சென்னை அப்படின்னு மற்றவங்களுக்கு ஞாபகம் வர்றது இங்கே உள்ள பிரம்மாண்டமான கட்டிடங்கள், வேலைவாய்ப்புகள், பீச், இப்படி பல விஷயங்கள் தான் ஞாபகம் வரும். ஆனால் இங்கே மறைந்திருக்கும் புராதன கோயில்கள், ஜீவசமாதிகளை பற்றி இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. கிட்டத்தட்ட 120 பேருக்கு மேலே இந்த சென்னையில் Jeeva samadhi அடைஞ்சிருக்காங்க. சென்னை தாம்பரம் பக்கத்தில் கிட்டத்தட்ட 1000 வருடம் பழமையான கோயில்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன் தனியாக. அதே மாதிரி மயிலாப்பூர் பக்கத்தில் என்ன Jeeva samadhi இருக்குது, என்ன சிவாலயங்கள், பழமையான சிவாலயங்கள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல்லாவரத்துலேருந்து திரிசூலம் அப்படிங்கிற போகிற வழியில் இந்த மலைக்கு பின்னாடி தான் திரிசூலநாதர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலை பற்றி பல மர்மமான விஷயங்கள் புதைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இங்கே ஒரு நடராஜர் சிலை இருந்ததாகவும் கிட்டத்தட்ட பலாயிரம் பவுன், அதாவது தங்க பவுனில் சொல்கிறாங்க, பலாயிரம் பவுன் வந்து அவருக்கு இருந்ததாகவும், அந்த நகையும் எங்கே போச்சுன்னு தெரியல, அந்த நடராஜர் சிலையும் எங்கே போச்சு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மக்கள் பேசுகிறாங்க. என்னுடைய பதிவை பார்த்துட்டு என்னுடைய நண்பர் அவர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து நிறைய தாம்பரம் சுற்றி உள்ள பழமையான கோயில் போட்டிருக்கீங்க, பல்லாவரத்தில் ஒரு பழமையான கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ எந்த இடத்துல அப்படின்னு சொல்லும்போது அவருக்கும் இடம் கரெக்டாக தெரியல. ஆனால் ஏதோ ஒரு இடம் சொல்கிறாரு. ஆனால் என் மனசுக்குள்ளே நானாக வந்து ஒரு உருவகப்படுத்திக்கிறேன், பல்லாவரம் மலைக்கு பக்கத்தில் ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவகப்படுத்திக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். சென்னை உள்ளவங்களுக்கு தெரியும், பல்லாவரத்துக்கும் ஏர்போர்ட்டுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பல்லாவர சந்தை தொடங்கும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட் இருக்கும். அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட போயிட்டு நான் போய் கேட்குறேன், ஐயா இங்கே பழைய சிவாலயம் வந்து இருக்குன்னு சொன்னாங்க, எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னோடனே அவர் ஒருத்தர் சொன்னார், இந்த ட்ராக்கை தாண்டி போனீங்க அப்படின்னா இந்த மலைக்கு பின்புறமாக ஒரு சிவாலயம் இருக்குது, நீங்கள் அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் அப்படியே வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா நான் வந்து அந்த வழித்தடம் கேட்டு அந்த சிவாலயத்துக்கு போய் சேர்ந்துட்டேன். அப்புறம் அந்த சிவாலயத்தெல்லாம் வந்து நான் வீடியோ ஷூட் முடிச்சுட்டு அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன். அன்று இரவே என் நண்பரை போய் பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் காமிச்சிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்ன கோயிலுக்கு போனால் ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப நன்றி இந்த கோயிலை பற்றி நீங்கள் சொன்னதுக்கு அப்படின்னு. அவர் அந்த ஃபோட்டோலாம் பார்த்துட்டு, நான் சொன்ன கோயில் இது கிடையாதே அப்படின்னாரு. பிறகு எனக்கு நான் மறுபடியும் சொன்னேன், இல்லை இல்லை நீங்கள் சொன்ன இடத்துக்கு தான் போனேன். இல்லை இல்லை நான் இந்த இடம் சொல்லவே இல்லை அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. என்னுடைய முந்தைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன், இந்த கனெக்டிங் டாட்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். சில நேரங்களில் நம்மளுக்கு இந்த டாட் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி தெரியாது. இந்த இடத்துல நான் சந்தித்த சில மனிதர்கள் அன்று மதியமே நான் வேற ஒரு விஷயத்துக்காக சந்தித்தேன். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பல்லாவரத்தில் உள்ள திரிசூலநாதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தர சோழரால் புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னு இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்லவர்கள் வந்து அவங்களும் அவங்களுடைய காலத்தில் இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கல்வெட்டுகள் குறிப்பு இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கருவறை பக்கத்திலேயே இன்னொரு சிலை இருந்ததாகவும் அது பிறகு இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்து அந்த ஆலயத்தை சேதம் பண்ணும்போது அந்த சிலை முற்றிலும் சேதமடைந்ததாக ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. இதை பற்றியான முழுமையான தகவல் நமக்கு கிடைக்கல.
கும்பாபிஷேகம் நடந்து ஒரு வருஷம் ஆகுது ஐயா. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அடியார்கள் கம்மியாக இருந்தாங்க வாசிக்க வர்றதுக்கு கைலாய வாத்தியம். ஆனால் அன்றைக்கி ஈவினிங்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. நிறைய அடியார்கள் வந்து கைலாய வாத்தியம் அவ்வளோ சந்தோஷமாக வாசித்தோம். மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எப்போவுமே வாரம் வாரம் வந்தோம்னா இவரை அபிஷேகம் பண்ணிவிட்டு நாங்கள் கைலாய வாத்தியம் ஆரம்பிப்போம். எங்களுக்கு வந்து மொதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து முற்றுதல் நடத்துவோம். முற்றுதல் முடிச்சுட்டு ரெண்டாவது வாரம் பயிற்சி எங்கள் கைலாய வாத்தியம் திருசூலநாதர். இங்கே நீங்கள் எப்போ வந்தாலும் ஸ்பெஷல் தான் ஐயா. என்னை ஆட்கொண்டவரே இவர் தான். கும்பாபிஷேகத்தை அன்றைக்கி நான் இந்த பின்னாடி பக்கம் தான் போகிறேன். எனக்கு அப்போது உள்ளே வரணும்னு எண்ணம் வரல. ஒரு நாள் ஜனவரி 2வது பிரதோஷத்துக்கு ரூமில் இருக்கேன். இங்கே வாசிக்கிற வாசியம் வந்து கைலாய வாத்தியம் என்னை வாசித்து ரூம்லேருந்து என்னை அழைச்சாங்க. அப்போ தான் வந்து சிவனடியாரை சேர்ந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வரைக்கும் நான் எப்படி சொல்ல தெரியும், இவருக்கு தொண்டு செய்யணும்னு ரொம்ப ஆசை தான் ஐயா. இன்னும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு ரொம்ப ஆசை. அவர் அருள் புரிவார். என்னை இந்த அளவுக்கு ஆக்குனதே திருசூலநாதர் தான் ஐயா. ரொம்ப சந்தோஷம். சும்மா போய் பார்ப்போம் நம்மளுக்கு நடக்குதான்றதுனால வராங்க ஒவ்வொருத்தர். ஆனால் பக்தியால் வரவங்க நிறைய பேர் இருக்காங்க ஐயா. பக்தியால் வந்தால் எது வந்தாலும் கொடுப்பாரு. நான் சும்மா போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போனால் அவருக்கு இது பண்ண மாட்டார். அவர் பார்ப்பார், அவ்வளோதான்.
இலையை பிரித்து இது எப்படி சொல்கிறது, பிபி ஊதுவீங்களே சின்ன வயசில், அதே தான் ஐயா.
ஆமாம்.
இதுதான் வரணும், வேறு எதுவுமே இல்லை.
ம்.
இந்த இது இப்போ வாசிக்கிற நாதம் வந்து அந்த காற்று இந்த மூச்சு இது உள்ளே போனால் தான் அந்த நாதம் உங்களுக்கு வருமே, புரியுதுங்களா?
ம். ஓஹோ!
நீங்கள் அது எந்த அளவுக்கு இது பண்ணுறீங்களோ, ஆமாம், நீங்கள் ஸ்லோவாக ஆரம்பித்து லாஸ்ட்டில் முடிக்கிறப்ப தான் வந்து கொஞ்சம் நல்லா பலமாக இது பண்ணணும்.
அதாவது ஃபுல் ஃபோர்ஸில் காற்று தான் விடணும் நம்மது. ஆ. முடியும் நல்லா. ஆமாம். சரி, ட்ரை பண்ணுறேன்.
பொறுமையாக பொறுமையாக, அவ்வளோதான். அப்படியே பொறுமையாக அந்த ரெண்டு இதுவும் அவ்வளோதான். அப்படியே பொறுமையாக வாசிங்க வாசிங்க, வருது வருது வருது, அப்படியே பொறுமையாக ரெண்டு உதடம்.
இந்த கோயில் கருவறையிலிருந்து ஒரு சுரங்கப்பாதை போவதாகவும், அந்த சுரங்கப்பாதை பஞ்ச பாண்டவர்கள் மலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலைக்கு போய் சேருவதாகவும் சொல்கிறாங்க. இதை பற்றியான முழுமையான தகவல் நம்மளுக்கு கிடைக்கல. இதெல்லாம் பேச்சு வாக்கில் இங்கே உள்ள மக்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய புதையல்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த பல்லாவரத்தில் உள்ள திரிசூலநாதர் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நானும் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்துன்னுருக்கிறேன். இங்கே பக்கத்தில் தான் எங்கள் வீடு நங்கநல்லூர். ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்துட்டுருக்கிறேன். திருசூலநாதர் பழமையான தெய்வம் கடவுள். அவருடைய அந்த கோயிலுக்கு உண்டான நலம் அதெல்லாம் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது மானியமாக வந்தது அந்த பக்கத்தில் இருக்கிறது, பல்லாவரத்துக்கு கீழே இருக்கிறதுனால பழமையான கோயில், சக்தி வாய்ந்த தெய்வம். அது
நீங்கள் அப்போ சின்ன வயசில் வரும்போது எப்படி இருந்தது? இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, மக்கள்லாம் வர.
இப்போ எல்லாம் காம்பவுண்ட் வால் எல்லாம் இது பண்ணியிருக்கிறாங்க.
அப்போ எப்படி இருந்ததுங்கய்யா?
அப்போல்லாம் ஒன்றும் வழி பாதைலாம் ரொம்ப மலை க்ரெஷர்லாம் வேலை செய்யும். அப்போ நடந்து தான் வருவோம். அப்போல்லாம் வண்டி வரதுக்கு அப்போ வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஆஹா.
நடந்தே தான் வருவோம் வீட்டாண்டேருந்து.
ஆஹோ.
இங்கே வந்து இப்போது நங்கநல்லூர் குளம்னு இருக்காங்க. நம்ம பழந்தங்கள் சபை வழியாக வந்தால் வரலாம். அது வந்து பழமையான கோயில். அவர் வந்து அர்த்தநாரீஸ்வரர், ரொம்ப விசேஷமாக நல்லாயிருக்கும். அது பழமையான கோவில். அதே மாதிரி இங்கே மூவர்சம்பட்டுன்னு இருக்குது. அங்கே வந்து அதுவும் பழமையான கோயில், தர்மலிங்கேஸ்வரர், அதுவும் நல்லா அருமையாக இருக்கும். அப்புறம் இப்போ பக்கத்தில் நம்ம எடுத்தோம்னாக்கா ஆஞ்சநேயர் கோயிலே இருக்குது இங்கே நங்கநல்லூரில். அதுவும் வந்து பெரிய நல்ல ஒரு இது, நிறைய பேருக்கு தெரியும் அது. அதே மாதிரி நங்கநல்லூர் இங்கே இந்த திருசூலம் இந்த சரௌண்டிங் எடுத்தாலே ஃபுல்லாக ஆலயங்கள் தான் அதிகம்.
அதேமாதிரி பழமையான சிவாலயங்கள் இங்கே அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே.
நிறைய இருக்குது சார். நம்ம அதை நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம உள்ள போனதில்லை நான்.
தெரில.
இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கிறது வந்து இந்த ரெண்டு
சரி சார்.
பெரிய சிவாலயம் அங்கே இருக்குது.
அம்மா, நம்ம இப்போ பல்லாவரத்தில் உள்ள திருசூலநாதர் கோயிலில் இருக்கோம். நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்கம்மா?
ம். அங்கே 60 66ல் இருந்து, 66ல் எங்கள் பையன் பிறந்தான். அப்பத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஆஹா.
வரோம், முடிஞ்சப்போ வரோம்.
அப்போ எப்படி இருந்துச்சு அந்த கோயிலில் 60 66ல்?
இவ்வளோ இதெல்லாம் இல்லை, ஒன்றுமே இருக்காது. சிவனும் திரிபுர சுந்தரி ஆடி மாதமானால் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க.
ஆஹா.
ஆடி மாதம் பண்ணுவாங்க, தை மாதம், தை வெள்ளி ஆடி வெள்ளி ரொம்ப விசேஷமாக இருக்கும். சாயந்தரம் 4 மணிக்கு வந்துட்டோமானா அலங்காரம் ஃபுல்லாக பார்த்துட்டு ஆரத்தி பார்த்துட்டு அப்புறம் 6 மணிக்கு அப்படி கிளம்பிடுவோம்.
ஆஹா. இது வந்து ரொம்ப அடியில் இருக்கும் இந்த கோயில். அப்போல்லாம் வந்து 15 அடி கீழே இருக்கும் அப்படிங்கிறாங்க, உண்மையா?
அது அவ்வளோ இது இல்லை. நாங்கள் வரப்போவே கொஞ்சம் 66 68 70லெல்லாம் கொஞ்சம் அப்புறம் அப்புறம் பிரபலமாகிக்கிட்டே தான்.
ஆஹா. அந்த காலத்துலலாம் ஒன்றுமே இருந்திருக்காது இந்த ஏரியாவில்.
ஒன்றுமே கிடையாது. ஆர்கே லேம்ப்பு வச்சுக்கிட்டு நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுவோம். எங்கள் வீட்டில் இருந்து கால்நடையில் ஸ்டார்ட் ரூட்டில் வந்துடுவோம்.
ஆஹா.
நடந்து வருவோம். அப்போல்லாம் ட்ரெயினில் எல்லாம் வரமாட்டோம். அந்நேரத்துக்கு எங்கே இருக்கோம்? 10 மணிக்கு மேலெல்லாம் நேரில் ஸ்டார்ட் ஆர்கே லேம்ப்பு வச்சுக்கிட்டு நம்ம டிஐஜி காம்ப்ளெக்ஸ் உள்ளே நுழைஞ்சி நேரில் வந்துட்டு சிவராத்திரிக்கெல்லாம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு பார்த்துட்டு போவோம்.
இந்த கோயில் என்னைக்கு விசேஷமா, எந்த நாளில் விசேஷமாக இருக்கும்?
சிவராத்திரியில் ரொம்ப விசேஷம். சிவராத்திரிக்கு விசேஷம், பௌர்ணமிக்கு இது இந்த மாதிரி மாதம் ஃபஸ்ட்டு இப்போ ஜனவரி பிப்ரவரி அந்த மாதிரி வருது இல்லை, இன்றைக்கி 8, இன்றைக்கி தேவாரம் இந்த திருப்பு அதெல்லாம் படிப்பாங்க.
ஆமாம்.
அதனால் வந்து கொஞ்சம் நேரம் கேட்டுட்டு போய் இன்றைக்கி தான் நான் எனக்கு இவ்வளோ நாள் இருந்துட்டு இன்றைக்கி தான் வந்து இருக்கிறேன், கொஞ்ச நேரம் கேட்டுட்டு போகலான்ட்டு.
இந்த பல்லாவரமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அகழ்வாராய்ச்சிகளில் முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கற்கால மனிதன் உபயோகித்த அந்த கற்கருவிகள் வந்து இங்கே கிடைச்சதாக ஒரு பதிவு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பல்லாவரத்தில் புதஞ்சிருக்கு. அதை தேடி போகும்போது தான் எனக்கு இந்த உள்ள சிவாலயம் கண்டிப்பாக ஒரு ஆதி சிவாலயமாக இருக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய எண்ணம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது நீங்கள் கீழே பதிவிடுங்க.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இந்த திரிபுர சுந்தரர் கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். பல்லாவரம்ல இவ்வளோ பழமையான கோயில்கள் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு இப்போ தான் முதல் முறையாக தெரியும். இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சிறப்பு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ பண்ணுற இந்த
திருவாசகம் முற்றும்போதல்.
முற்றும் ஓதல் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரிசூலநாதர் திரிபுர சுந்தரியோட அம்பாள் திருக்கோவில்ல மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அடியாரெல்லாம் சேர்ந்து, எங்களால் முடிஞ்ச அடியாரெல்லாம் சேர்ந்து திருவாசகம் முற்றும் போதல் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க கண்டிப்பாக எல்லாரும் அடியார் வந்து கலந்துக்கோங்க. இது வந்து திரிபுரநாதர் கோவில் வந்து பிரம்மர் வந்து தவம் செய்த இடம். இது பழங்காலத்து கோவில். திரிபுர சுந்தரநாதர் கோயில் வந்து ரொம்ப பழங்காலத்து கோவில். அதனால் எல்லாரும் வந்து பாருங்கள். திரிசூலத்தில் இருக்குது. இது வந்து பல்லாவரம் அருகாமையில் இருக்குது இந்த கோவில். அதனால் பார்க்குற எல்லாரும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த சிவன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நீங்கள் மனசில் என்ன நினச்சி நீங்கள் வேண்டி இது பண்ணாலும் அவர் கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த கோவிலோட எல்லா சிறப்பும் இருக்குது. எல்லாரும் இந்த கோவிலை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசுவாங்க. நாங்கள் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை மாதம் மாதம் அந்த முற்று முதல் நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பம்மல், பல்லாவரம் பக்கத்தில் பம்மல் ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து அர்க்கீஸ்வரர் உடனுறை அமிர்தாம்பிகை இருக்காங்க. அங்கே மாதம் ரெண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை முற்றுமுதல் நடத்துகிறோம். இங்கே வர அடியார்கள் எல்லாரும் சேர்ந்து அங்கேயும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். அதனால் அங்கேயும் எல்லா அடியாரும் வந்து கலந்துக்கணும்னு இது பண்ணுறோம். அந்த கோவில் மன்னர் காலத்து கோவில். அது சூரியனார் தலம் அந்த கோவில். அதனால் அந்த கோவிலும் ரொம்ப சிறப்பு இருக்குது. எல்லாரும் வந்து நல்லபடியாக கலந்து இந்த முற்றுமுதல் நிகழ்ச்சியை சைவத்தை வந்து பரப்புறதுக்காக நாங்கள் பண்ணுறோம். இதில் நிறை குறை எது இருந்தாலும் பக்தர்கள் அடியாக தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எல்லாரும் வந்து கடந்து நல்லபடியாக சிறப்பிச்சு கொடுக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
என்ன நேரமா காலையில் எந்த?
நேரம் முதல் ஞாயிற்றுக்கிழமை திருசூலநாதர் கோவிலில் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் 2 மணி வரை நடைபெறும். பம்மல் வந்து கோவிலில் வந்து காலை 8 மணி முதல் 5 மணி வரை நடைபெறும்.
கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
திருவாசகம் வந்து தெய்வ தமிழ் அது. ஏன்னா மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதிய நூல் அது. அதனால எல்லா நூலுக்கும் இல்லாத சிறப்பு இது உண்டு. ஏன்னா கடவுளே நம்மளுக்காக எழுதி கொடுத்த நூல் இது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருவாகார். அது மாதிரி எளிய நடையில இருக்கும். நீங்கள் எந்த இது தேவாரம் எது எடுத்தாலும் அதுக்கு ராகம் பேஸ் பண்ணி பாடி இது பண்ணணும். ஆனால் திருவாசகத்துக்கு அது பேரே வாசகம்தான்.
தேன் எப்படி நம்மளை வந்து எது பொருள் கொடுத்தாலும் கெட்டு போகாதோ அது மாதிரி திருவாசகத்தை நம்ம படிக்கும்போது நம்மளை எல்லா விதத்துலையும் அது வந்து நம்மளை அவருக்குள்ளே சேர்த்து நல்லபடியாக இது பண்ணும். எல்லாரும் படிக்கிற தமிழில் தான் இருக்கும், ஈஸியாக அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இதுக்கு போய் நீங்கள் தனியாக டிக்ஷனரி எடுத்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம படிக்கும்போதே அதோட அர்த்தம் நம்மளுக்கு புரிஞ்சிரும். அதனால் மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதுனதுனால இது ரொம்ப சிறந்த நூல் இது. அதனால எல்லாரும் படித்து மகிழணும். எட்டினோடு இரண்டும் அரியணையே
அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவான கிடனோ என ஆண்டது அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.
திருச்சிற்றம்பலம்.
ஐயா, சைவத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். சைவத்தை பற்றி சேக்கிழார் அப்படிங்கிறவர் வந்து நம்ம சென்னையில் பிறந்திருக்கார், அதுவும் குன்றத்தூரில் பிறந்திருக்கார். அவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
மிக சிறப்பு. நம்ம பல்லாவரம் பக்கத்தில் குன்றத்தூரில் தான் ஐயா பிறந்தாங்க. ஐயா வந்து 12ஆம் திருமுறை என்ற நூல் ஐயானால தான் எழுதப்பட்டது. அதுக்கு மூல காரணமாக இருந்தது வந்து நம்ம சுந்தரர் பெருமானோட வந்து அவதாரம். அதை அடிப்படையாக வச்சு தான் ஐயா பண்ணாங்க. எல்லாம் 63 நாயன்மார்கள் வரலாறு ஐயா பண்ணாங்க.
என்ன மாதிரி வாத்தியம் வாசிப்போங்கய்யா?
கைலாய வாத்தியம் வாசிப்பாங்க.
நமசிவாய. என் பேர் மணிஷ்குமார். இந்த Thirusoolanathar Koil ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்குது. இங்கே முதல் ஞாயிற்றுக்கிழமை தவிர எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் கைலாய வாத்திய பயிற்சி இருக்கும். 10 மணி டு 2 மணி வரைக்கும் இங்கே சாமிக்காக நாங்கள் கைலாய வாத்திய பயிற்சி சொல்லித்தரோம். இதுக்கு இந்த கைலாய வாத்தியத்தை எல்லோரும் கற்றுக்கிட்டு உலகத்தை பூரா சிவனுக்கு மட்டும் நான் வாசிக்கணும்னு அது மட்டும் கொள்கையாக இருந்து எல்லோரும் கண்டிப்பாக கைலாய வாத்தியத்தை கற்றுக்கிட்டு நல்லா தொண்டு புரியணும். நமச்சிவாய திருச்சிற்றம்பலம்.
இதுக்கு கட்டணம் ஏதாவது வசூலிக்கிறீங்களா? இந்த கைலாய வாத்தியம் இலவசமாக தான் வந்தோம்.
இலவசமாக தான் சொல்லித்தரோம்.
இப்போ யாராவது புதுசாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல இருந்து அந்த பயிற்சிகள் நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாம், முதல்ல இருந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான்.
நம்மளுக்கு என்ன, அதாவது என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்கல்ல, என்ன வேணும் அது நம்ம கைலாய வாத்தியம் கற்றுக்கணும் அப்படின்னா?
அப்படிலாம் இல்லை, எந்த மதம் ஜாதி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யார் வேணால் எப்படி வேணால் வந்து கற்றுக்கலாம்.
இந்த கோயில் வந்து சமீபத்தில் தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி, அதாவது இந்த கோயிலை சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைல்ஸ்லாம் போட்டு வச்சுருந்துருக்காங்க. அதன் பிறகு சிவனடியார்கள்லாம் வந்து இது ரொம்ப பழமையான கோயில், இது பழமை மாறாமல் கருங்கற்களில் நம்ம கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாம் அவங்களோட கைகோர்த்து இந்த இடத்த முற்றிலும் பழமையான முறையில் இந்த கோயிலை மறுபடியும் புதுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மேல் தடத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து 15 அடி கீழே இருந்ததாம். அதை வந்து நிறைய அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, இங்கே அங்கே உள்ளவங்க வந்து அந்த மண்ணை போட்டு உயர்த்தி, ஏன்னா கோயில் உள்ளே இறங்கி மறுபடியும் கருவறைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்க தன்னுடைய அந்த 15 அடிங்கிறத இந்த கோயில் மட்டத்தை சீரமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய அமைப்பு தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது இது ஒரு அடி 2 அடி கீழே தான் இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த கோயிலில் எனக்கு கிடச்சிது. நீங்கள் ஒரு சிவனடியாராக இருக்கீங்க, இல்லை சிவ வழிபாட்டில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களாக இருக்கீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சிவாலயத்துக்கு ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த சிவாலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய கூகுள் மேப் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய இன்றைய பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களோட பயணிக்கிறேன். சித்தனின் பயணம் தொடரும்.